வணக்கம் மக்களே. ரொம்ப நாள் கழிச்சு பீச்சுக்கு ஃபிஷிங் பண்ண போயிருந்தோம். நான் மட்டும்தான் போயிருந்தேன். இங்கே மீன் பிடிக்க வந்த அந்த ஒரு தம்பி தான் இந்த வீடியோ எடுத்தார். இந்த வலையில் நல்லா மீன் வந்திருக்குது. இது மாதிரி பீச்சில் ஃபிஷிங் பண்ணால் எல்லா வலையிலும் மீன் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம மீன் மேய்ச்சலை பார்த்துட்டு வலை போடணும். அது உங்களுக்கு கொஞ்சம் அனுபவம் இருந்தால் தான் நீங்கள் பீச்சில் அது மாதிரி ஃபிஷிங் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.
ஆறு வச்சு சும்மா வீடியோ. ஒரு 2-3 மடை வந்துருக்குது. இது வந்து அலாத்தி. இன்னும் கொஞ்சம் முள்ளாக இருக்கான நல்லாயிருக்கும்.
இது அந்த வீடியோ எடுத்த தம்பி போனதுக்கப்புறம் நானே ட்ரைபேட் வச்சு எடுத்தது. இதுமாதிரி கல்லுங்க ஓரத்தில் போடும்போது செப்பிலி மீன் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முந்தின வலையில் வந்து நான் ஒரு 4 செப்பிலி மீன் பிடிச்சிருந்தேன் ஒரே வலையில். அதனால் இந்த ட்ரைபேட் வச்சுட்டு இந்த ஓரத்தில் போட்டிருந்தேன். பீச்சில் இது மாதிரி ஃபிஷிங் பண்ணால் அந்த அலைகளை தாண்டி அந்த பக்கம் போய் போட்டோம்னா நல்ல மீன் வரும். நீங்கள் முதல்ல பார்த்த வலை அது மாதிரி தூரமாக போய் போட்டது தான். ஓரத்தில் போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு மீன் வர வாய்ப்பு இல்லை. மீனுங்க மாப்பாக மேய்ஞ்சுன்னா நிறைய மீன் வர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பீச்சில் ஃபிஷிங் வரும்போது தனியாக வராதிங்க, யாராவது கூட கூப்பிட்டு வாங்க. எனக்கு இது பழக்கப்பட்ட இடங்கிறதால நான் தனியாக வந்து மீன் பிடிக்கிறேன். இந்த வலையில் ஒரு செப்பலி வந்துச்சு. இன்னொரு மீன் கருப்பு கலரில், அது என்ன மீன் தெரியல, ஒரு பாறை மீன் வந்துச்சு. எல்லா வலையிலும் மீன் மாட்டுன்னு சொல்ல முடியாது. சில நேரங்களில் மீனே மாட்டாது. நீங்கள் ஒரு 10 வலை போட்டால் கூட ஒரு வலை கூட மீன் மாட்டாத மாதிரி கூட சில நேரம் வரும்.
ஒரு சின்ன பாறை குட்டி ஏற்கனவே அடிபட்டுருந்தீங்க, மீன் அடிபட்டு வந்து இந்த பக்கம் கூட அதான் மீனுங்க ஏதாவது வேட்டையில் இருந்திருக்கும், மீனுங்களை ஏதாவது வேட்டையில் இருந்திருக்கும். அப்போ அது நினைக்கிறேன். சரி, இதை விட்டுருவோம். இதை போ போட. மக்களே, விசிறி வலையில் சரியான சைஸ் பாறை ஒன்று மாட்டிக்கிச்சு. ஒரு சரியான சைஸ் இல்லை, சின்னது தான். ஒரு கிலோ இருக்கும். ஒரு கிலோட வராது, ஒரு 3/4 கிலோ வரும். நல்ல சைஸ் பாறை. விசிறி வலையில் மாட்டுறது கொஞ்சம் ரேர் தான் இது. ஏதோ நம்ம அதிர்ஷ்டம் மாட்டிக்கிச்சு பாறை. சவுண்டு பரவாயில்ல.
<laughs> பாறை. மொத்தம் எவ்வளோ பிடிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அது இவ்வளோ மீன் தான் பிடிச்சிருக்கிறேன். இதில் பாறை குட்டிங்க. இது வந்து செப்புளி, ஒரு 4-5 செப்புளி இருக்குது. ஒரே வலையில் ஒரு 3-4 செப்புளி வந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாறை குட்டிங்க, சின்ன குட்டிங்க. ஸோ இன்றைக்கி வந்து பிடிச்ச மீன் இவ்வளோ தான். நான் ஒரு ஆள் தான் வந்தேன். இது போதும். இது ஒரு 4 பேர் விட்டு குழம்பு வைக்கலாம். சரி மக்களே, வீடியோ தர முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம்.